Array my dear பங்காளிஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்க கோக்கர்ஸ் வாக்குக்கு வந்திருக்கோம். கோக்கர்ஸ் வாக்கு அது எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கொடைக்கானல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோக்கர்ஸ் வாக்கு இருக்கும். உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுக்கு முப்பத்தஞ்சு ரூபா வந்து வாங்குவாங்க. ஸோ முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு உள்ளே போனால் என்னடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான வியூ பாயிண்ட் இருக்கும். நம்ம தேனி மாவட்டத்துமே சு அப்படியே எப்படி சொல்றது பிரம்மாண்டமாக தெரியும், வயடம்லாம் தெரியும், வேற லெவலில் இருக்கும். முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு அப்படியே எப்படி சொல்கிறது, லவ்வர்ஸாக இருந்தால் அப்படியே லவ்வர்ஸை கையில் பிடிச்சிட்டு அப்படியே ஒரு நடையை கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு ஃபீல் வருங்க, வேற லெவலில் இருக்கும். வாங்க உள்ளே போகலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா கோக்கர்ஸ் வாக்கோட என்ட்ரன்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக எனக்கு தெரியல.
இங்கே உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க.
உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேர் வந்து உள்ளே போயிருந்தோம். உள்ளே போனோம்னா ரைட் சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது.
இது என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு.
பார்க்கவே சூப்பராக இருக்கும், அழகாக. கேரட்லாம் பார்த்தீங்கன்னா லைவாக பிடுங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது ரைட் சைடில். என்னடா ரைட் சைடு ரைட் சைடுன்ற, அப்போ லெஃப்ட் சைடில் என்னடா இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடியோவில் போக போக தெரியும். ஏன்னா ஒரு சைடு ஃபுல்லாக கடை, ஒரு சைடு ஃபுல்லாக வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தமிழ்நாடு அப்படின்னு இருந்துச்சு. என்னடா பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா வியூ பாயிண்ட்டை நீங்களே பாருங்கள் மக்களே.
மக்களே, இன்னைக்கு நல்ல வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. கொடைக்கானலே பார்க்க செம்ம கிளியராக எல்லாமே எங்கெங்கே என்ன இருக்குன்னு பக்காவாக தெரியுது. வியூ பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா செம்மையாக அள்ளு விடுதுங்க, சூப்பராக இருக்குங்க பார்க்க. டெய்லி வேலை வேலை வேலைன்னு சொல்லி போயிட்டு இருந்து இன்னைக்கு மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. நீங்களும் சம்பாதிக்கலாம், தப்பு இல்லை. அப்பப்போ கொஞ்சம் லைஃப் அனுபவிங்க. வாங்க.
மக்களே, இந்த வியூ பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இந்த தெரியுதுல, இது பார்த்தீங்கன்னா வைகை டேமு. அப்படியே கொஞ்சம் வந்து இந்த மலைக்கு நடுவில் கேப்பில் தெரியும். இது பார்த்தீங்கன்னா மஞ்சளாறு டேமு. இப்படியே இங்கே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஊர் தெரியும். இந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து வெள்ளக்கவி அப்படின்பாங்க இந்த ஊர். சொல்லப்போனால் இது எங்கே இருக்குன்னா கொடைக்கானல்லேருந்து டால்ஃபின் நோஸ் டால்ஃபின் நோஸ் போயிட்டோம்னா அதுக்கு கீழே ஒரு செக் போஸ்ட் மாதிரி இருக்கும், கீழே விட மாட்டாங்க. ஸோ லோக்கல் ஆளுங்களை மட்டும்தான் விடுவாங்க. ஸோ இந்த மலையிலேருந்து நீங்கள் அப்படியே இறங்கி கீழே போனீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய குளத்துல இருக்க கும்பக்கரைக்கு வந்து நீங்கள் போயிடலாம். ஸோ கும்பக்கரையிலேருந்து மேலே ஏறி வந்தீங்கனாலும் இந்த ஊருக்கு வந்துடலாம். ஸோ இந்த ஊர்லேருந்து இறங்கி போனீங்கனாலும் கும்பக்கரைக்கு போகலாம். ஆனால் இந்த ஊருக்கு ஒன்லி லோக்கல் ஆளுங்க மட்டும்தான் வந்து அலோடு.
என்ன பங்காளிகளா, வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரமான ஸ்பாட்டாக இருக்கா? இப்போ வந்து நல்லா வெயில் அடிக்க மூசு வந்திருக்கேன். நல்ல பனி விழுக மூசெல்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கப்புள்ஸாக வேறு லெவலில் இருக்கும். பசங்களாக வந்தால் ஒரு பத்து பேர் கேங்காக வந்தோம்னு வச்சுக்கோங்க, சும்மா கலகலன்னு போகும். இங்கே வர்றதுக்கு சரியான டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை வாங்க, செம்மையாக ஃபன் பண்ணிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நம்ம தேனி மாவட்டத்தையும் பார்த்தாச்சு, கிளைமேட்டையும் என்ஜாய் பண்ணியாச்சு. ஒட்டுமொத்த கொடைக்கானலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடமே ஃபில் பண்ணிருச்சு. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பாசத்தில் உள்ளே போனோடனே வாங்க வாங்க கண்ணாடி வாங்கிக்கோங்க, வாங்க வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. நீ ஃப்ரீன்னு நினச்சி போய் நின்றுதாங்க, இருக்க காசை பூரா அபேஸ் பண்ணிடுவாங்க. பார்த்து சூதானமாக போயிட்டு வாங்க. உள்ளே ஒரு முப்பத்தஞ்சு ரூபா தான், அதுக்கு மேலே எதுவும் செலவு பண்ண தேவை கிடையாது. இந்த மாதிரி டூரிஸ்ட் சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்மளை மறக்காமல் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி வைங்க. அந்த ஃபாலோ பட்டனதே அமுக்க சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பட்டனதே அமுக்க சொல்கிறேன், அதை கொடுக்க மாட்டேன்றீங்க. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, see you.